அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. அறுபது, எழுபது, எண்பது வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு ஐந்து புதிய இலவசம் வழங்கப்படும் என மத்திய அரசு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் அறுபது வயதை தொட்டவர்கள் சீனியர் சிட்டிசன்கள் என அழைக்கப்படுகிறார்கள். மேலும் எண்பது வயதை தொட்டவர்கள் மிகவும் சீனியர் சிட்டிசன்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கு சிறப்பு சலுகைகள், திட்டங்களும் இருக்கின்றன. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கான உதவிகள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வகை செய்யும் வகையில் ராஷ்டிரிய வயோஸ்ரீ யோஜனா என்ற தேசிய முதியோர் திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதிலும் இருந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பேர் பலனடைந்துள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் மாத வருமானம் பதினைந்து ரூபாய்க்கு மிகாமல் இருக்கும் முதியவர்களுக்கு பயனளிக்கும் விதமாக இந்த திட்டம் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வயது காரணமாக ஏற்பட்ட ஊனம், உடல்நலம் அல்லது மனநலம் குன்றுதல் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு தேவையான கருவிகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில்தான் இந்த திட்டத்தின் கீழ் வீல் சேர், சர்க்கரை நாற்காலி, silicone foam cushion, walking stick, ஊன்றுகோல், முழ முழங்கை ஊன்றுகோல், காது கேளாதவர்களுக்கான கருவி ஹியரிங் எய்ட் உள்ளிட்டவை இலவசமாக வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தைந்து பேர் இந்த திட்டத்தின் கீழ் பலனடைந்தும் உள்ளனர். உங்களுக்கும் இந்த இலவசங்கள் வேண்டுமென்றால் உடனடியாக விண்ணப்பிக்கவும்.